பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது நேற்று நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சா ரொம்பவே பூரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கருப்பனை அடித்து தூக்குனது வரைக்கும் தான் சித்தார்த்துக்கு வந்து ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் போட்டில் நடந்த விஷயம்லாம் சித்தார்த்துக்கு வந்து எதுவுமே தெரில போல இருக்குது. அதனால வந்து ராணிக்கிட்ட வந்து உரிமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்காக இவ எவ்வளோலாம் போராடி இருக்கா, என்னையே வந்து காப்பாற்றிருக்காள்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து ஒரு பக்கம் ராணி வந்து கேட்குறாங்க, என்னையா எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ தெரியுமா, தெரியாமல் இருக்குமா, ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பதிலுக்கு வந்து ராணியும் thanks சொல்கிறாங்க. நீ எதுக்கு thanks சொன்னியா, அதேக்கா தான் நானும் thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் டீ வந்து போட்டு எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே க்ரீன் டீ வந்து போடுறதுக்காக கீழே வந்து பாட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க. சாவித்திரி கேங்கெலாம் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் ராணி வரப்போகிறா, செம டோஸ் கொடுக்க போகிறான் சித்தார்த்து, அவ்வளோதான் வீட்டை விட்டே துரத்திடுவான். ஆல்ரெடி வந்து ராணி வந்து சும்மா இருக்கும்போதே சித்தார்த்துக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராணி சிரிச்ச முகமாக வந்து சந்தோஷமாக வந்து டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வரதை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து welcome பண்ணுறாங்க. என்ன ஆச்சு சித்தார்த்து கூட ரொமான்ஸா அப்படின்னு சொல்லும்போது தாடிக்காரனுக்கு எல்லாமே ஞாபகம் இருந்துச்சு, ஆனால் என்னை திட்டவே இல்லை, தேங்க்ஸ்ன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னது தேங்க்ஸ்ன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி சாவித்திரிக்காங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து மாறிட்டானோ, இல்லை இவ ஏதாவது தப்பாக புரிஞ்சிட்டு இருப்பா, சித்தார்த்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் மாறக்கூடிய ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் தூங்கி எழுந்தா எல்லாமே ஞாபகத்து வரும்னு சொல்கிறப்ப இவ சந்தோஷமாக வரா. சித்தார்த்தும் எதுவும் சொல்லனா அவன் ராணியை ஏற்றுக்கிட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமனா மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக அவன் நிச்சயம் வந்து பொம்மியை ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம். அப்படி இருக்க சூழ்நிலை நிச்சயம் ராணியெல்லாம் ஏற்றுக்கலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா ஒரு பக்கம் சித்தார்த் வந்து கீழே இறங்கி வராங்க. எனக்கு பிடிச்ச சமையலை தான் வந்து நீ சமைச்சிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாய்யா உனக்காக நான் பார்த்து பார்த்து சமைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த்துக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து பரிமாறலான் இருக்காங்க. இருப்பினும் வந்து பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க நம்ம ராணி. சித்தார்த் வந்து அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ராணி வந்து பரிமாறலான் இருக்கிறப்ப கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து அதையும் நினச்சி பார்க்குறாங்க. ஏய் நீ தாம்மா எனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும், எனக்காக நீ ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் போராடி இருக்க, உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வேற ஏதோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் சித்தார்த்தெல்லாம் முழுசாலாம் மாறி இருப்பான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் வந்து சித்தார்த் வந்து உசுப்பேத்தி விட்றேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சாவித்திரி கேங்லேருந்து நம்ம தமிழா மட்டும் தனியாக போய் டைனிங் டேபிள் உட்காந்துக்கிட்டு, பரவாயில்லையே ராணி, இப்போல்லாம் சித்தார்த் ஒன்றை ஏமாத்துக்காரி அது இதுன்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பான். ஆனால் இப்போ ராணி ராணின்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். பரவாயில்ல நீ என்ன மாயப்பொடி போட்டியோ சுக்குப்பொடி போட்டியோ தெரில அப்படின்னு சொல்லும்போது, ஏய் தமனா வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும், ராணியை பற்றி பேசலாம் உனக்கு தகுதியே இல்லை, பொம்மி எனக்காக என்னென்ன செய்வாளோ அதே மாதிரி தான் ராணியும் செஞ்சுருக்கா. அவளோட விசுவாசத்தை பார்த்து நானே வந்து வியந்து போயிட்டேன். அவள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவளை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து, நீ ஏன் அப்படி பேசுகிற, இவ யார் தெரியுமா, அவள் யாருன்னு எனக்கு தெரியும், அதை விட நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், பேசாமல் மரியாதையாக போயிடு, ராணியை பற்றி இங்கே யாராவது ஏதாவது தப்பாக பேசுனீங்க அதுக்கப்புறம் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து சித்தார்த் வந்து எல்லாரையும் வந்து துரத்தி விட்றாங்க. தமன்னாவுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு, கம்ப்ளீட்டாக மாறிட்டான். அது மட்டும் நல்லா தெரியுது. ராணியை திட்டினா அவன் பதிலுக்கு பேசாமல் இருந்திருந்தா கூட நான் சந்தேகப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் ராணியை வந்து திட்டும் போது அவன் பதிலுக்கு என்னையே வந்து துரத்தி விட்டு அசிங்கப்படுத்தி அமுச்சு வைக்கிறானா, நிச்சயம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னமோ நடந்திருக்கு. அதுவும் உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் சித்தார்த் வந்து ராணி வந்து மனசாரா ஏற்றுக்கிட்டான்னு தான் தோணுது. இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு பர்சன்ட் வந்து இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் ஆமாம் எனக்கு தான் காரும் போச்சு எல்லாம் போச்சுங்கிற மாதிரி மனம் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சித்தார்த் வந்து பேசுகிறாங்க, ராணி உட்காந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லையா நீ சாப்பிட முடியும் அப்புறம் சாப்பிடு, இல்லை என் கூடயே சாப்பிடுன்னொன்னே அந்த இடத்துல வந்து அஞ்சலி பாட்டியும் வந்து சொல்கிறாங்க, உட்காந்து சாப்பிடுமா, அதான் சித்தார்த் இவ்வளோ உரிமையாக உங்ககிட்ட பேசுகிறான்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. உட்காரும்போது நானே உனக்கு பரிமாறுறேன்னு சொல்லி சித்தார்த் வந்து அவங்க கையாலே வந்து ராணிக்கு வந்து சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்கும்போது சித்தார்த் வந்து என்னை மனசளவில் வந்து ஏற்றுக்கிட்டாப்புல, இதுவே எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சோன்னே சாமிக்கிட்ட வந்து கும்பிட்றாங்க. பிள்ளையாரப்பா நீங்கள் மட்டும் எதுவும் செய்யலைன்னா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கிடச்சிருக்குமா, நீங்களும் பொம்மியும் தான் எனக்கு மிகப்பெரிய வந்து வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்துருக்கீங்க. பொம்மி அக்கா என் மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களை எல்லாரையும் நான் மறக்கவே மாட்டேன், அவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, இது மாதிரி வாழ்க்கையெல்லாம் எனக்கு கிடைக்குமான்னு நினச்சி ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்பேற்பட்ட வாழ்க்கையை வந்து எனக்கு கொடுத்துட்டீங்க. தாடிக்காரன் வந்து என் மேலே அன்பு பாசத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டான். இனிமேட்டு என் வாழ்க்கை வந்து சூப்பராக வந்து அமைய போதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ராணி. ஆனால் சித்தார்த்துக்கு வந்து எந்த விஷயமும் தெரியும், சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும்தான் சித்தார்த்துக்கு வந்து தெரியும். இது தெரியாமல் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தப்பு கணக்கு போட ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சலி பாட்டி வந்து பேசுகிறாங்க, திருப்பி வந்து சாந்தி முகூர்த்தம் இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி பாட்டி என்ன சொல்கிறீங்க, அதான் எங்களுக்கு தான் நடந்து முடிஞ்சிச்சு இல்லை, அது எங்கேயோ நடந்துச்சுமா, நம்ம வீட்டில் நடக்கல, அதனால நீங்கள் தான் ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டீங்களே, எல்லா புருஷ பொண்டாட்டியும் மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக குழந்தை குட்டின்னு நீங்களும் இருக்கணும் சரியானோன்னே வெக்கப்படுறாங்க. தர்ஷினி வந்து கிட்ட அழகாக வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. அண்ணி உங்களுக்கு வெக்கெல்லாம் பட தெரியுமா அப்படின்னு சொல்லி சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம ரகுவரன்ட்ட என்னென்ன லிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, என்ன மலர், நெய் மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, ஊதுபத்தி, அது இதுன்னு ஏகப்பட்ட டிஷ்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கீங்க போல இருக்குது. வாங்குறதுக்காக வந்து என்ன அனுப்பிச்சு வைக்க போகிறீங்களா, என்ன இன்னைக்கு எதுவும் வந்து விசேஷமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க உங்களுக்கு ஏங்க இப்படியெல்லாம் தோணுது, நமக்கு இல்லை நம்ம ராணிக்கும் சித்தார்த்துக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த லிஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க சாவித்திரி கேங்குள்ளே. அப்போன்னு பார்த்து பார்த்தீங்களா இதெல்லாம் என்னை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இவங்க பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோ. சரி நான் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்தால் தானே இந்த வீட்டில் வந்து குப்பை கொட்ட முடியும்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக வந்து ரகுவரன் வந்து போகிறாங்க. இருப்பினும் வந்து நம்ம தமன்னா மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக வந்து சொல்கிறாங்க, சித்தார்த் வந்து இப்போ முடிவெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பாருங்கள். ஏன்னா சித்தார்த் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் தான் இருக்க போகிறாங்க, அது மட்டும் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக வந்து தெரியுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமன்னா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.